அவ்வளோதாங்க. மத்தியானத்துக்கு தோசை. மணி இப்போ பத்தா தான் ஆகுது. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கா ரெண்டு தோசை சாப்பிடுவேன். இதை தொட்டு சாப்பிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. சாப்பிட நினச்சா சாப்பிட்டேனாங்க. என்ன சொல்கிறீங்க? சாப்பிட நெத்தியில் கொடுத்தாங்க என்னுடைய சம்மந்தி, அவங்களோட ஒரு thanks. Vijayalakshmi மாய் ஜுக்கு ஜுக்கு thanks மாய் சூப்பர் கா சார். ಹಿಂದಾಗಿ ಕೊನ್ನಿ ಖಾನಾನ್ ಗೊಮ್ಮೋ ಮೀ ಮಟ್ಟೆ ಕೇರಿ ಖಾರಿಯೋ நெத்திலி தொக்கு நெத்திலி ஃப்ரை. Thank you. நாங்கள் பாஷையில் பேசுறது எதனா புரிஞ்சுதா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மதியம் என்ன சமையல் தெரியல. அது பூசணிக்காய் இருக்குது. அநேகமாக பூசணிக்காய் வந்து இது பண்ணிவிட்டு சாம்பார் வச்சுட்டு எதனா வறுப்பாங்க, கத்திரிக்காய் முருங்காய் அதெல்லாம் அவங்களுக்கு. நம்ம ரெண்டு தோசை மட்டும்தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. பின்னாடி கடை கடான்னு சவுண்டு கேட்குதுங்களா? இதெல்லாம் வரும் நம்ம வீடியோவில். நம்ம வீடியோவில் எல்லா சவுண்டும், எல்லரி விற்கிறது, முருங்கா விற்கிறதுலேருந்து, வாஷிங் மிஷின் ஓடுறதுலேருந்து, சாமான் துலக்கிறது, எல்லா எல்லா சவுண்டும் கேட்கும். நம்மளது நோ பேக்ரவுண்ட் மியூசிக், அதாவது no editing, no sound reducing, என்ன இருக்கோ அப்படி நான் போட்டுருவேன். அதுதான் சக்ஸஸ்ஃபுல் காரணம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Right, okay. ஏன்னா நம்ம வீடியோ நிறைய பேர் விரும்பி பார்க்குறாங்கன்னா, ஆனால் நேச்சுரலாக இருக்கணும் அவங்க வீடியோ. அது முக்கிய காரணம் என்னென்னா, எனக்கு வந்து சரியான எடிட்டிங் தெரியாது. இப்போ என்ன வீடியோ எடுக்கணும் அது அப்படியே எடுத்துகிட்டு போடுவேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆமாவா இல்லையா? வாங்க வெண்பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். நான் தான் உங்களுக்கு யார் டீ காஃபி சாப்பிட்டீங்களான்ட்டு. ஆனால் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு மாதம் இது உடம்பு குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவ். பெரியவங்களாம் சும்மா சொன்னால் கிடையாது. ஒரு நாள் சுரக்காய், ஒரு நாள் பூசணிக்காய். என்னென்னா சுரக்காய் ஜூஸ் சாப்பிட்டா கிட்னிக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, சுகருக்கு நல்லது. அது ஒரு பிரதர் சொன்னார் நம்மளுக்கு. யூடியூப்ல கூட நிறைய பார்த்துட்டேன், டாக்டருங்கெல்லாம் சொல்லுவாங்க. அங்கே அங்கே ரெண்டு பேர் என்ன பேசிக்கிறாங்க, ஆ சுரக்காய்க்கு உப்புலன்னு பேசியிருக்காங்க. ஸோ இந்த சுரக்காய் சாப்பிட்றதுக்கு கிட்னியில் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட்டுன்னுவாங்க இல்லையா, உப்பு ஆட்டோமேட்டிக்காக அது கம்மியாகிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் நான் நினைக்கிறேன், எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இயற்கைக்கு மாறுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஓகேவா? என்ன மாறுறாங்கன்னா, இந்த நானே மாறிட்டேன்னா பார்த்துங்க, குக்கர் சாப்பாட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வடித்த சாப்பாடுக்கு மாறியாச்சு என் மருமகளால், அவங்க தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து ஜங்க் ஃபுட்டு, முறுக்கு சீடை கீடை முறுக்கு கீருக்கு வறுத்தது எதுவும் சாப்பிட்றதில்ல. இவ்வளோ வயசாகி ஐம்பத்தஞ்சு வயசாகி எனக்கு புத்தி வருது. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் ஓரளவு மாறிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரெல்லாம் மாறுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாம் இயற்கை முறைக்கு மாறுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கடையில் விற்கிறது வந்து கொஞ்சம், ஆனால் இன்னும் கடையில் லேஸ் பாக்கெட்டு குறுக்கெல்லாம் பயங்கரமாக சேல்ஸ் ஆகுது. அது என்னன்னு தெரியல, அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து வீட்டில் செஞ்சது மிளகாத்தூள், ஆ ஃபார் எக்ஸாம்பிள் ஹோம்மேடு, நிறைய பேர் ஹோம்மேடுக்கு மாறி இருக்காங்க. ஃபேக்ட்ரி மேடு எப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது, சுத்தமாக பண்ணுறாங்களா இல்லையான்னு. பண்ணால் சுத்தமாக தான் பண்ணுவாங்க. இந்த சில வீடியோஸ் நான் பார்ப்பேன் இன்ஸ்டாகிராம்லலாம், பயமாக இருக்கும் பார்த்தா. இந்த ப்ரெட்டு பண்ணுறது, ரஸ்க்கு பண்ணுறதெல்லாம் வடநாட்டு ஆளுங்க பண்ணுறாங்க, வாயில நக்குறாங்க, கால் வச்சு அமுக்குறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த வீடியோ நான் கட் பண்ணி நான் போகிறேன், அதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கும். ஸோ வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அதுக்கோசம் நான் உங்களை காக்கா வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. வீட்டில் ஹோம்மேடு மசாலா நம்மளது இருக்குது, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இந்த தனியாத்தூள், அப்புறம் வந்து காம்போ ஒன் காம்போ டூ நிறைய இருக்குது. கன்ஃபியூஸ்லாம் நீங்கள் ஒன்றும் ஆகாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும் மட்டும் கேளுங்க, அதை தனியாக அனுப்பிச்சிடுவோம். ஓகேங்களா? Thank you. என்ன ஃபார் எக்ஸாம்பிள் சாம்பார் தூள்னா சாம்பார் தூள், மிளகாத்தூள்னா மிளகாத்தூள், குழம்பு தூள்னா குழம்பு தூள். இதெல்லாம் ஒன்று கேட்டால் கூட நாங்கள் அனுப்புறது ரெடி. ஓகே, மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் உழைப்பு அதிகம், மூக்கெல்லாம் ஏரியா எங்களுக்கு. இந்த நல்ல ஒரு ப்ராடக்ட்டை மக்களுக்கு தரணும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? சரி, நான் சாப்பிட்டு வந்துட்டு என்ன பதம் யோசனை பண்ணுறேன். இது அன்றைக்கி எக்ஸ்ட்ரா எப்போ பூசினா வாங்கி வாங்கி வீட்டில் வச்சிருது. காய்மே ஆ மோட்டர் வந்துச்சா? ஒரு நிமிஷம், மோட்டர் ஆஃப் பண்ணுறது. ஓகே, என் பையனை இப்போ வந்து என் பையன் ஃபுல்லாக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிவிட்டு உடம்பு ஃபிட்னஸ் பண்ணி இப்போ வந்து சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். டெய்லி ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணுறான். ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் பண்ணுறான் காலையில். பண்ணிட்டு வரோன்னா ஒன்று அதான் உடம்பு ஃபிட்டாகி சிக்ஸ் பேக் வர வைக்கணுமா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நல்லா இருக்காங்க இல்லையா? ரைட், ஓகே, நம்ம தான் வீணாக போகணும். இது இது என்னதுன்னா என் பையன் வாங்கியிருக்கான். நம்ம எண்ணெய் வந்து தோசையில் ஊற்றுவோம், எதனா ஊற்றுவோம் இல்லையா? அது பதிலாக தோசைக்கெல்லாம் இது இது இருக்கு இல்லையா, இது பாட்டில் ஸ்ப்ரே பண்ணால் போதும், ஒரு சொட்டு எண்ணெய் அப்படியே ஸ்ப்ரே ஆகிடுமா. ஸோ அது வாங்கியிருக்கேன் அவனுக்கோசரம். நான் சுத்தமாக எண்ணெய் சேர்த்துக்கிறது கிடையாது. நான் ஜஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணாலே போதும். இதோட விலை எவ்வளோன்னு தெரியல எனக்கு, நான் லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ ஆனால் நான் உஷாராக வச்சுக்கணும், கீழே போட்டால் தூள் தூளாக உடைஞ்சிரும். இது என் பேரங்கிட்ட காமிச்சேன், அப்படியே பார்த்தான், தாத்தா காக்கா காக்கான்றான். அப்புறம் தான் பார்த்தா இது மூக்கெல்லாம் பார்த்தா காக்கா மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒன்றே வயசு ஆகுது என் பேரன், என்ன இமேஜினேஷன் பாருங்கள், செம மூளை இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம். அப்புறம் எங்கே போனாலும் பொன்வானம். ஓகே, அப்புறம் நெத்தியில் கொஞ்சம் இருக்குது. இந்த நெத்திலி வந்து என் மருமக இருக்காங்க இல்லையா, மீரா, அவங்க அம்மா கொடுத்துருக்காங்க எனக்கு. எனக்கு நெத்திலி ரொம்ப பிடிக்கும். மீன் சாப்பிட மாட்டேன். இந்த நெத்திலி கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கழுவி கொஞ்சோண்டு குட்டியாக கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மத்தியானத்துக்கு நம்மளுக்கு தான் தொட்டுக்க இதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஓகே, பண்ணிடலாம். கொஞ்சோண்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். இதை வந்து வறுக்கிறதுக்கு இது ஒரு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு தொக்கு மாதிரி வச்சுட்டு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தான், அவங்க என்னமோ கத்திரிக்காய் எதனா பண்ணிப்பாங்க. ஸோ suresh babu குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சோண்டு, உப்பு வந்து ரொம்ப கம்மியாக, ஏன்னா நெத்தியில் கொஞ்சம் உப்பு இருக்குது. இதை கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊறட்டும். இது லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து ஒரு தொக்கு மாதிரி பண்ணிவிடுவேன் நான். நல்லாயிருக்கும். தொக்கு மாதிரி பண்ணிட்டா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெத்திலி ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் போதும் கொஞ்சோண்டு, ஓகேங்களா. இதில் வந்து நம்ம தொக்கு மாதிரி அந்த நெத்திலி தொக்கு பண்ணுவாங்க இல்லையா, அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு ஸ்பூனு. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி தான் கட் பண்ணோம். சூடாகணும், இப்போ தான் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் சூடாகட்டும். அதாவது ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது. ஒரு க ஒரு நூறு கிராம் கூட இருக்காது. ஒரு நூறு கிராம் வச்சிங்களேன், எவ்வளோ இருக்கும் இந்த ரெண்டு சிக்கன் சேர்த்து நூறு கிராம் கூட இருக்காது. அதில் கொஞ்சோண்டு வந்து ஃப்ரை, கொஞ்சோண்டு வந்து தொக்கு. எனக்கு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன் சாப்பிட்றேன், அவ்வளோதான். ஆனால் ஆயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடாகிடுச்சு, நான் வந்து போட்டுக்கணும். இது வெறும் வெங்காயம் மட்டும் தான் போட்டிருக்கேன், எதுவும் போடல. இது சூடாயிடுச்சா? சூடாயிடுச்சு. இது வந்து சூடாகணும்னா சின்னது பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா. இது கொஞ்சம் எண்ணெய். ஸ்டவ் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோ. அந்த ஓரத்துலேயே நம்ம அப்படியே வறுத்துட வேண்டியதுதான். எனக்கு பிடிக்கும் எனக்கு ரொம்ப. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இது நல்லா வதங்கட்டும். இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. சிம்மில் வச்சுருக்கேன். பா வீடே பயங்கர பயங்கர வாசனையாக இருக்குது. இந்த கருவாடு வாசனை மட்டும்தாங்க நாலு வீட்டுக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு வாசனை சும்மா கப கப கபன்னு வரும். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நல்லா வதங்கி வருது. இப்போ சும்மா இதையும் போட்டு இதோட வதக்கி வேண்டியதுதான்.
பேச்சுலர்ஸ் நெத்திலி தொக்கு நெத்திலி ஃப்ரை இந்த ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். முடிஞ்சிச்சு. அந்த சூட்லேயே அது ஆகிடும். இப்போ இது ஆயின்னு இருக்கு. இப்போது நம்ம வீட்டு அந்த suresh babu குழம்பு மிளகாய் தூள், அது அடிக்கடி பேர் சொல்ல நினைக்காதீங்க. இதான் நான் சொன்னால் தான் மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி. இப்போ உங்கள் வீட்டு குழம்பு தூள் அது போட்டுங்க. போட்டுன்னு உப்பு போடல நான், கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு போட்டுங்க. நெத்தியில் உப்பு இருக்கும், தொக்கு மாதிரி கொஞ்சோண்டு வரும். பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ஆச்சு இது பண்ணுறதுக்கு? ஒரு பதினஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. மத்தியானத்துக்கு தோசை. மணி இப்போ பத்தா தான் ஆகுது. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கா ரெண்டு தோசை சாப்பிடுவேன். இதை தொட்டு சாப்பிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. சாப்பிட நினச்சா சாப்பிட்டேன்னாங்க. என்ன சொல்கிறீங்க? சாப்பிடணும். நெத்தியில் கொடுத்தாங்க என்னுடைய சம்மந்தி, அவங்களுக்கு ஒரு thanks. Vijayalakshmi மாய் ஜுக்கு ஜுக்கு thanks மாய். சூப்பர் கா சார். ಹಿಂದಾಗಿ ಕೊನ್ನಿ ಖಾನಾನ್ ಗೊಮ್ಮೋ ಮೀ ಮಟ್ಟೆ ಕೆರಿ ಖಾರಿಯೋ. நெத்திலி தொக்கு நெத்திலி ஃப்ரை. Thank you. நான் எங்கள் பாஷையில் பேசுறது எதனா புரிஞ்சுதா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மதியம் என்ன சமையல் தெரியல. அது பூசணிக்காய் இருக்குது. அநேகமாக பூசணிக்காய் வந்து இது பண்ணிவிட்டு சாம்பார் வச்சுட்டு எதனா வறுப்பாங்க, கத்திரிக்காய் முருங்காய். அதெல்லாம் அவங்களுக்கு, நம்ம ரெண்டு தோசை மட்டும்தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much.